முல்லைத்தீவு கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்களின் போராட்டம் 3 வாரங்களை கடந்தும் தீர்வின்றி தொடர்கின்றது.
கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு மக்கள் தற்காலிக கூடாரம் அமைத்து அங்கேயே சமைத்து உண்டு இரவு பகலாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 28வது நாளாக தீர்வின்றி தொடரும் கேப்பாப்பிலவு நிலமீட்பு போராட்டத்திற்கு பலர் ஆதரவு தெரிவித்த வண்ணம் உள்ளனர். திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த மக்கள் கேப்பாப்பிலவு மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
இன்றைக்கு எல்லா இடத்தையும் பறி கொடுத்து எங்களோட மக்கள் இன்றைக்கு பாருங்க, ரோட்ல வந்து 28 29 நாளாக போராட்டம் நடத்துறாரு. ஒருத்தர்ட்ட கண்ணிலேயும் இது படை இல்லையா? என்ன நல்லாட்சி அரசாங்கம்? இந்த குழந்தைகளை கொண்டு போக்குக்குள்ள வச்சு தாய்ப்பால் கொடுக்குறான்னு சொல்லி டிவியில பாக்கல உண்மையிலேயே சீவனே உடம்பே நடுங்கி போச்சு. இதெல்லாம் பார்த்து கொண்டு சிரிச்சு கொண்டிருக்கிறான்.
அந்த முள்ளிவாய்க்காலில் எங்கட மக்கள் நிற்கும் பொழுது தமிழ் அரசியல்வாதிகள் எந்த விதமான துரோகத்தை செய்தார்களோ அந்த துரோகத்தை கடந்த 8 ஆண்டுகளுக்கு பிறகு முள்ளிவாய்க்காலில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இன்றைக்கு எங்கட மக்கள் ரோட்ல நிற்கிறாங்க. அதே துரோகத்தை இன்றைக்கு தமிழ் அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆகவே மக்களை வெளிப்படையுங்கள், உங்களுக்கான உரிமைகள் அரசியல் ரீதியாக நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு போராளிகள் ஜனநாயக ரீதிகளாக நாங்கள் வெளியால வந்து நிற்கிறோம்.
இதேவேளை புதுக்குடியிருப்பு மக்களின் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. கேப்பாப்பிலவு மக்களுக்கு ஆதரவு கோரியும் ராணுவ முகாமை அகற்ற கோரியும் புதுக்குடியிருப்பு மக்கள் சுழற்சி முறை உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை கேப்பாப்பிலவு மக்களின் நில விடுவிப்பு போராட்டத்துக்கும் மன்னார் முள்ளிக்குளம் கிராமத்தினை கடற்படையினர் விடுதலை செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்து மன்னார் முருங்கன் பகுதியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றது.
இன்றைக்கு 27 நாட்களாக அவர்கள் போராட்டம் நடத்தி இன்னும் அவர்களுக்கு ஒரு முடிவும் இந்த நல்லாட்சி அரசாங்கம் ஒரு நல்ல முடிவு கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் அவர்களும் அந்த இடத்திலே அவர்கள் தங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
முருங்கன் பஸ் தரிப்பிடத்துக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
எவ்வாறு கடந்த கால அரசாங்கங்கள் எங்களை ஏமாற்றியதோ அவ்வாறான ஒரு நிலைக்கு நாங்கள் மீண்டும் தள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு துப்பாக்கியமான நிலையிலே நாங்கள் இருக்கிறோம்.